ஒரு தேர்தலில் வெற்றி தோல்விங்கிறதுக்கு மூன்று பேருடைய நம்பிக்கை அவசியம். ஒண்ணு கட்சிக்காரருடைய நம்பிக்கை, கூட்டணியுடைய நம்பிக்கை, எல்லாவற்றுக்கும் விட மேல் மக்களுடைய நம்பிக்கை. எடப்பாடி பழனிசாமி கட்சிக்காரனுடைய நம்பிக்கை ஒருபோதும் பெறவே இல்லைங்கிறதுக்கு தான் கடைசியா வெளில வந்த செங்கோட்டையன் வரைக்கும் சாட்சி. கூட்டணிக்காரர்களுடைய நம்பிக்கை அவர் பெறவில்லைங்கிறதுக்கு தான் முதல்ல பிஜேபி கூட கூட்டணினாரு, அப்புறம் இல்லைன்னாரு, அப்புறம் திருப்பி கூட்டணினாரு. அவரோடு இருந்த தேமுதிக அன்னைக்கு என்ன நிலைமை எடுக்குதுன்னு தெரியல. அதற்கு முன்பு அவரோடு கூட்டணியில் இருந்த பாமக அன்னைக்கு என்ன நிலைமை எடுக்குதுன்னு தெரியல. புதிய தமிழகம் ஒரு பக்கம் போறாங்க. அதே போல வந்து பல்வேறு கட்சிகள் வெவ்வேறு திசைகளுக்கு போயிட்டு இருக்கிறாங்க. போன தேர்தலில் அண்ணன் மன்சூர் அலிகான் போய் உட்கார்ந்துட்டு கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு செட் ஆகாது, உடன்பாடு எட்டப்படவில்லை அப்படின்ட்டு வெளில வந்துட்டாரு. இந்த தேர்தலில் கொடி அசைது பாருங்க அப்படின்னுட்டு ஒரு பிள்ளையார் சொல்லி எல்லாம் போட்டாரு.
பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு.
அவர் என்ன உடன்பாடு எடுத்தாருன்னு தெரியல. போன தேர்தலில் நான் மன்சூர் அலிகான்ட்ட ஏமாந்தார், இந்த தேர்தலில் கொடி அசைச்சவர்கிட்ட ஏமாந்தார்னு நினைக்கிறேன். அப்ப கூட்டணி நம்பிக்கையை அவர் பெறவில்லை. மூணாவது முக்கியமா மக்களின் நம்பிக்கையை அவர் ஒருபோதும் பெறவே இல்லை. ஏன்னா அதிமுகவின் தலைமை பொறுப்புக்கு அவர் வந்த பிறகு ஒரே ஒரு தேர்தலில் கூட வெல்லவில்லை.